Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ், கிணறுலாம் இருக்குது. புஞ்ச லேண்டு தான், செம்மண் பூமி. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. வந்தவாசி டு ஆரணி போகிற மெயின் ரோட்லேருந்து உள்ள வில்லேஜ் ரோட்டில் இந்த சைட் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட் நமக்கு அமைஞ்சிருக்குது. கரெக்டாக இந்த சைட்டு வந்து பார்த்தோன்னா நமக்கு தார் ரோட்லேருந்து மெட்டல் ரோடு தாங்க இது, ஜல்லி ரோடு தான். நம்ம சைட்டுக்குள்ளே வரத்துக்கு பாதை அமைச்சிருக்காங்க. பாதைனா நம்ம வீட்டுக்குள்ளே வரத்துக்கு பாதை அமைச்சிருக்காங்க ஜல்லி ரோட்லேருந்து. அந்த பாதை தான் இந்த பாதை. நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்டில் ஃபுல்லாக பைப் லைனு கரும்பு போட்டிருக்காங்க. கரும்பு போட்டிருந்தாவே கண்டிப்பாக ஒரு சிறந்த நீர்வளம் இருக்கும். ஏன்னா நெல் பயிர், கரும்பு இந்த விவசாயம்லாம் பண்ணால் ஒரு சிறந்த நீர்வளம் இருந்தால் மட்டும்தான் இந்த விவசாயம் பண்ண முடியும். நமக்கு தார் ரோட்லேருந்து மெட்டல் ரோடு, இந்த மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக ஒரு ஐநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த ரோடு வந்து எப்படி போகும்னா எல் ஷேப்பில் ரோடு போகும். சைட்டு ஒரே ஸ்கொயராக தான் இருக்கும். இடம் ரோடு மட்டும் பார்த்தா எல் ஷேப்பில் போகும். எல் ஷேப்பில் அப்போ நம்ம ரோடு ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாகவே ஒரு ஐநூறு அடி வருது. நல்ல லேண்டு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி தேவைன்றவங்க கண்டிப்பாக அந்த சைட்டு உங்களுக்கு சிறந்த சைட்டாக அமையும் கண்டிப்பாக. நண்பர்களே, ஒரு சென்ட்டோட விலை முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க நண்பர்களே. தேவைன்றவங்க என் நம்பருக்கு கூப்பிடுங்க. இறுதி விலைன்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டோட விலை முப்பதாயிரரூபா, ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. இறுதி விலைன்னு சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்ட பேசும்போது எதாவது குறைக்க வாய்ப்பு இருக்குதான்னு பார்க்கலாம். நீங்கள் நேராக வாங்க, சைட்டை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா இந்த சைட்டை பற்றி பேசலாம். கால் பண்ணி கால் பண்ணுங்கள் எனக்கு. நேராக ஓனர்கிட்ட கூட்டின்னு போய் உங்களுக்கு காட்டுறேன், பேசலாம். பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். முப்பதாயிரம் சொல்கிறாங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.